இன்று ஒரு கூட்டம் கூட வேண்டும் என்றால் எதற்காக என்று யோசிக்க வேண்டும். சில கூட்டங்கள் பொன் கொடுப்பார், பொருள் கொடுப்பார் என்றோ பதவி கொடுப்பார் என்றோ கூட்டங்கள் கூடும். இங்கே இருக்கின்ற கூட்டம் தானாக கூடிய கூட்டம். ஒவ்வொருவரும் அவரவர்கள் உழைப்பை ஐயா தன் தலைவனுக்கு சமர்ப்பிக்க வந்திருக்கின்ற கூட்டம். அதிலே பார்த்தோம் என்றால் கொடியேற்ற சென்றிருந்தேன் வெளியிலே. அங்கே வந்திருந்த போது இந்த கூட்டத்தில் பெரும்பான்மையானவர்கள், ஏன் ஐம்பது சதவீதம் பெண்கள் என்றே சொல்லலாம். அதுபோல் நீங்கள் குடும்பம் குடும்பமாக வந்திருப்பது என்பது மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. ஏன்னா இந்த காலத்துல இப்படி ஒரு கூட்டமா, ஒரு கல்வியாளர் அறுபது ஆண்டு கல்வி சேவையும் மருத்துவ சேவையும் தொலைக்காட்சி சேவையும் கொடுத்து கொண்டிருப்பவர் ஐயா பாரிவேந்தர். அவருக்கு நீங்கள் வந்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது.